Kumbakonam அருகே பள்ளி மாணவர்கள் மோதலில் +2 மாணவர் உயிரிழப்பு, கொலை வழக்காக மாற்றம் செய்யப்பட்டு 15 மாணவர்கள் அதிரடி கைது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் அண்ணா அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இடையே தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வந்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி இந்த பள்ளியில் படிக்கும் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 17 வயதான 12ஆம் வகுப்பு மாணவருக்கும் 11ஆம் வகுப்பு மாணவர் ஒருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் 11ஆம் வகுப்பு மாணவருக்கு மூக்கில் காயம் ஏற்பட்டது. இதுகுறித்து பட்டீஸ்வரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டாலும் மாணவர்கள் மைனர் என்பதால் இருதரப்பு பெற்றோர்களையும் அழைத்து போலீசார் சமரசம் செய்து அனுப்பினர். இந்நிலையில் கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி மீண்டும் இவர்களுக்குள் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை சிறப்பு வகுப்பு முடிந்து 12ஆம் வகுப்பு மாணவர் வெளியே வந்தபோது பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயில் தெற்கு கோபுர வாசல் அருகே காத்திருந்த 10க்கும் மேற்பட்ட 11ஆம் வகுப்பு மாணவர்கள் அந்த மாணவரை கட்டையால் தாக்கிவிட்டு தப்பி ஓடினர். படுகாயமடைந்த மாணவரை மீட்ட பெற்றோர் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் முதலுதவிக்குப் பிறகு தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனிடையே இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக 15 11ஆம் வகுப்பு மாணவர்களை பட்டீஸ்வரம் போலீசார் கைது செய்து அவர்களை இளஞ்சிறார் நீதிக்குழும நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கூர்நோக்கு மையத்தில் சேர்த்தனர். இந்நிலையில் மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த 12ஆம் வகுப்பு மாணவர் சிகிச்சை பலனின்றி கடந்த சனிக்கிழமையன்று பரிதாபமாக உயிரிழந்தார். இது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து ஏற்கனவே கொலை முயற்சி வழக்காக பதிவு செய்யப்பட்டிருந்த இவ்வழக்கை தற்போது கொலை வழக்காக போலீசார் மாற்றியுள்ளனர். கைதான 15 மாணவர்கள் மீதும் கொலை, ஆபாசமாக திட்டுதல், பயங்கர ஆயுதம் கொண்டு தாக்குதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் உள்ளிட்ட BNS சட்டப்பிரிவுகள் 103, 296 பி, 118 உட்பிரிவு 1, 351 உட்பிரிவு 3, 190, 115 உட்பிரிவு 1 மற்றும் 118 உட்பிரிவு 1 ஆகிய 7 கடுமையான பிரிவுகளின் கீழ் பட்டீஸ்வரம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.